தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். இப்போ திருமணம் ஒன்று ஏற்பாடு பண்ணுறோம் இல்லைங்களா? அந்த திருமணம் நடுறதுக்கு முன்னாடி ஒரு நேயர் கேட்டிருக்கா அப்படிங்க, பந்தக்கால் எத்தனை நாளைக்கு முன்னாடி நடணுங்க அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. குறைந்தபட்சமாக மூன்று நாட்களுக்கு முன்னாடி நடணுங்க. இதனை மூன்று மூன்றாம் கால் என்றும் சொல்வார்களுங்க. உதாரணத்துக்கு வந்து ஞாயிறு அன்று திருமணம் நடைபெற உள்ளதால் என்றால் சொன்னால் வெள்ளி அன்று அந்த பந்தக்கால் நடணுங்க. சூரிய உதயத்துக்கு முன்னதாக முகூர்த்த கால் நட வேண்டுங்க. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி நட்டு போடணுங்க. ஆறு மணிக்குள்ளே நட்டுக்கோணுங்க. அந்த மாதிரி நான் நட்டுட்டிங்கன்னா பாதிப்பு கிடையாது. வெள்ளி அன்று அதிகாலையில் முகூர்த்த காலை நடுறது ரொம்ப நல்லதுங்க. அதிலிருந்து வெள்ளி சனி ஆகிய ஞாயிறுகள் மூன்றாவது நாளில் திருமணம் நடக்கிறது என்றால் கணக்கில் இதை வச்சுக்கோணுங்க. இந்த மாதிரி செய்யும்போது தோஷ பாதிப்புகள் எதுவும் வராதுங்க. புதன்கிழமை அன்று நட்டால் அதனை ஐந்தாம் கால் என்றும், திங்கள் அன்று நட்டால் அதனை ஏழாம் கால் என்றும் குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.